சரிகமபாவில் இந்த வாரம் கோடிக்கணக்கான ரசிகர்கள் நெஞ்சில் குடியிருக்கும் ONE and ONLY தளபதி விஜயை கொண்டாடும் தளபதி திருவிழா ROUND.
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்,
96ல இவ்வளவு பெரிய ஒரு உச்சத்தை தொடுவார்னு சொன்ன முதல் ஆள் நான்.
சிவாசி ரிலீஸ் அப்போ என்ன ஃபீல் பண்ணணும் அதோட ரெண்டு மடங்கு இங்கே.
ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. வாய்ஸ் எப்படி எங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டா வருது?
ஒட்டுமொத்த தமிழர்கள் நெஞ்சில ஆட்சி புரிஞ்சிட்டு தான் இருக்காரு.
அரங்கம் முழுவதும் பரவிய கொண்டாட்டத்தை காணத் தவறாதீர்கள். Saregamapa Little Champ Season 5 Special Partner Shakuntala's Restaurant, Co-presented by Alka Jewellers. வரும் சனி மற்றும் ஞாயிறு இரவு 9:30க்கு சிங்கப்பூரில், 10 மணிக்கு மலேசியாவில்.
Special partner.
சுவையான உணவை தேடி நாம எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம், அது சந்தோஷம். அதே சுவையான உணவு நம்மளை தேடி வந்தா டபுள் சந்தோஷம் தானே. சகுந்தலாஸ் ரெஸ்டாரண்ட் இப்ப ஈஷனுக்கு வந்தாச்சு.
Shakuntala's Restaurant, now at Yishun Town Square, Singapore.
Co-presented by
Princess மாதிரி மின்றாங்க.
குட்டீஸ் மட்டும் இல்ல, எல்லாருமே அல்கா ஜுவல்ஸ்னால ஜொலிக்கிறாங்க.
Alka Jewellers, 77 Serangoon Road, Singapore.